பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் பெலன் இழந்து காணப்படுகிறார்கள். பெலனோடு இருக்க வேண்டியவர்களெல்லாம் பெலன் இழந்து நிற்கிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திக்கு திணறிக்கொண்டு நிற்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் பெலனாய் இருந்து உங்கள் கால்களை மான் கால்களைப் போல ஆக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் உங்களை நான் கொண்டு போய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கர்த்தர் தான் நம்முடைய பெலன். அவர் நம்முடைய கால்களை மான் கால்களைப் போலாக்குவாராம். மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நம்மை நடக்க பண்ணுவாராம். மான்கள் எப்படி ஓடும் என்றால், துள்ளி குதித்து தாவி அது வேகமாய் ஓடக்கூடிய ஒரு ஜீவன். அந்த ஜீவனை போன்றுதான் நம்முடைய கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் நம்மை நடக்க பண்ணுவார். அப்படிப்பட்டதான தேவன் நமக்கு பலனாய் இருக்கிறதுனால நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கு அநேகர் என்னால் நடக்க முடியாது, நான் இவ்வளவு தூரம் நடந்தாலே நான் சோர்வடைந்தவனாய் காணப்படுகிறேன், என்னால் சபைக்கு நடந்து வர முடியவில்லை, என்னால் முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியவில்லை, இப்படி அநேகர் தன்னுடைய பலவீனத்தையே குற்றப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலனாக இருக்கிறேன். உனக்கு எந்த இடத்துல பலவீனப்பட்டு கிடக்கிறதோ அந்த இடத்துல பலன் உண்டாகும். உன்னுடைய கால்களை முடக்க நினைக்கிற சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு உன் காலை மான் காலை போல ஆக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் நான் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன். உயர்ந்த ஸ்தலம் என்பது கன்மலையை குறிக்கும். கன்மலை என்பது தேவனை குறிக்கும். தேவனை நோக்கி ஓடக்கூடிய அந்த ஓட்டத்தை தடை பண்ணுகிற அந்த பொல்லாத கிரியைகளை தேவன் அழித்து நம்முடைய கோணலான பாதைகளை செவ்வையான பாதையாக மாற்றி நம்மை போக வேண்டிய அந்த கானானுக்குள் கொண்டு போய் விடக்கூடிய நல்ல கர்த்தரைத்தான் நாம் இன்று ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அவருடைய இரட்சிப்பின் தேவனுக்குள் நாம் களி கூறும்போது நமக்குள்ளாடி ஒரு பலன் உண்டாகும். அந்த பலனில் நாம் அதிக தூரமாய் நடக்கலாம். 40 நாள் இரவும் பகலும் எலியா தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட போஜனத்தை உட்கொண்டு இரவும் பகலும் சோர்வில்லாமல் நடந்தது போல தேவ பலன் நம்மேல் இறங்கும்போது நமக்குள் எந்த சோர்வும் வருவதில்லை, எந்த தளர்வும் வருவதில்லை. நாம் சோர்ந்து போகாமல் உற்சாகத்துடன் தேவ சமூகத்தை நோக்கி ஓடக்கூடியவர்களாய் தேவன் நம்மை பலப்படுத்துவார். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த அபிஷேகத்தை தேவன் ஊற்றி கொடுக்க போகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் தேவன் ஆசீர்வதித்து அவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் நான் கொண்டு போய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று எங்களுக்கு ஒரு உற்சாகமூட்டக்கூடிய ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் எத்தனை நாட்களாய் பலவீனப்பட்டு முடக்கப்பட்டு வீட்டுக்குள்ளாடியே அடைக்கப்பட்டு இருந்தோம். தேவன் எங்களுடைய கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் நடக்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பலன் குன்றி போய் இருக்கிறது. தேவ பலன் எங்கள் மேலே இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய சரீரத்தில் எங்கெல்லாம் பலன் குன்றி காணப்படுகிறதோ அந்த இடங்களில் தேவனுடைய கரம் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ ஆவியானவர் எங்களை ஆட்கொள்ளும் போது ஒரு களிப்புடனும் ஒரு மகிழ்ச்சியுடனும் ரட்சிப்பின் சந்தோஷத்துடனும் நாங்கள் உற்சாகத்தோடு உம்மை துதித்து நடக்க ஓட தேவன் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னது போல என்னுடைய தேவைகளை எல்லாம் தேவன் சந்தித்து முடித்து எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்துங்கப்பா. நாங்கள் பாதை மாறி போகாதபடிக்கு நீர் காட்டிய நல்வழியில் நடக்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.